சலாம் அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா மாபாத். எல்லா புகழும் சர்வ லோகத்தை படைத்து பரிபக்குவப்படுத்துகிற அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அன்பு கருணை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த அவருடைய குடும்பத்தார்கள், உறவினர்கள், நபித்தோழர்கள், தோழியர்கள் யாரெல்லாம் இந்த மார்க்கத்துக்காக உறுதுணையாக தியாகிகளாக இருந்தார்களோ அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் மீதும், என் மீதும் உங்கள் மீதும், எனக்கும் உங்களுக்கும் இந்த ஹிதாயத்து கிடைப்பதற்கு யாரெல்லாம் துணையாக இருந்தார்களோ அவர்கள் மீது உண்டாட்டுமாக என்று வேண்டிக் கொண்ட பின்னால், ரமலானை முன்னிட்டு முஸாபகத்து ரமலான் என்கிற இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக வேண்டி பிள்ளைகளுக்கான ஜனாசா சம்பந்தமான அதே போல் தொழுகை சார்ந்த துஆக்களை பிள்ளைகளுக்கு மனனம் செய்ய வைப்பது எப்படி என்கிற இந்த தேர்வின் போது எங்களுடைய எம்எஸ்ஆர் மீடியாவினுடைய மேலாண்மை குழு, ஆலோசனை குழுவினுடைய கருத்தின் அடிப்படையில் பிள்ளைகளுக்காக துஆ மனனம் என்கிற ஒரு போட்டியை நடத்துகிற போதோ இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் போட்டி என்று வந்தால் மட்டும்தான் அதில் விழுந்து விழுந்து பாடமாக்குறாங்க. அது இஸ்லாமோ இஸ்லாம் அல்லாமல் ஒரு வேறு விஷயமாக இருந்தாலும் போட்டின்னு வந்தால்தான் அங்கு கேடயமாக அவர்கள் அமைந்து கொள்கிறார்கள் என்கிற அடிப்படையில் அந்த தொகுப்பு கொடுக்கப்பட்டு சென்ற ரமலானில் போட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட நானூற்றம்பது அஞ்சூறு பேருக்கு மேலாக போட்டியில் கலந்து கொண்டும் அந்த போட்டியில் வந்து ஒரு சிலர் நிராகரிக்கப்பட்டும் அதில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் தெரிவு செய்யப்பட்டும் அதில் ஒரு ச ஒரு சில சாரார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் புத்தளம் மாவட்டத்தை சார்ந்த தம்பபண்ணி அல் ஃபாரிஸ் குர்ஆன் மதரசா, அதே போல் புத்தளம் தம்பபண்ணி அல் ஹைராத் குர்ஆன் மதரசா, அதே போல் புத்தளம் கரைத்தீவு பொன்பரப்பி அல் இஹ்சான் அல் இஹ்லாஸ் குர்ஆன் மதரசா என்ற இந்த இரண்டு மூன்று குர்ஆன் மதரசாக்களை சார்ந்த மாணவ மாணவிகள் மொத்தமாக முப்பத்தி ரெண்டு பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, புத்தளம் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த தெரிவான இவர்களில் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன கேட்டால், ஒரு போட்டியாளர் இரண்டாம் இடத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இலங்கை மட்டுமில்லாமல் இந்தியாவை சார்ந்தவர்கள் போட்டியிட்டாலும் இரண்டாம் இடத்துல வந்துட்டு கரத்தீவை சார்ந்த ஒரு மாணவி என்ன செஞ்சிருக்கிறாங்க, எடுபட்டிருக்கிறாங்க. அதே போல அங்கே இன்னொரு போட்டியாளராக இருந்த இன்னொரு மாணவி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆறுதல் பரிசுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. நம்மட தம்பபண்ணியை சார்ந்த பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் ஆறுதல் பரிசுக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாருக்குமே நாங்கள் சான்றிதழ்கள் வழங்குவோம். சான்றிதழ்களோடு சேர்த்து ஆறுதல் பரிசுகளும் முதன்மை பரிசுகளும் வழங்கப்படும். ஏனைய பங்காளர்கள் சரியாக முறையாக துஆக்களை சொன்னவர்களுக்கான சர்டிபிகேட்டுகள் என்ன செய்யப்படும், நம்முடைய மீடியாக்களூடாக வழங்கப்படும். அதை நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்காக கொண்டு செல்லலாம் என்கிற அடிப்படையில் முதலாவது சான்றிதழ் வழங்குவதற்காக வேண்டி சகோதரர் ஷஹீத் ஜலீல் அவர்களை சான்றிதழ் வழங்குவதற்காக வேண்டியும், அந்த சான்றிதழை பெறுவதற்காக துஆ மனன போட்டியில் இலங்கை ரீதியாக இரண்டாம் இடத்தை பெற்ற I F சம்ரா என்கிற மாணவியை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
I F Samra இரண்டாம் இடம்.
வபரகாத்துஹு. பிஸ்மி
அடுத்து ஆறுதல் பரிசு பெறுவதற்காக வேண்டி எம் என் சர்ஃபான், தம்பபண்ணி அல்ஃபாரிஸ் குரு அஹமது. சான்றிதழ்களை வழங்கிய சகோதரர் சஹீத் அலி ஜசாக் முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக எம்எஸ்ஆர் மீடியாவினுடைய புத்தளம் மாவட்ட ஆலோசகராக இருக்கிற அஷேக் ஷாஃபி சாதி அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி அல் இஹ்லாஸ் குர்ஆன் மத்ரஸா கரைத்தீவு இஸ்ஸத் ஆயிஷா அவர்கள் அழைக்கிறேன். அடுத்து ஆறுதல் பரிசுகளை வென்ற அல் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா மாணவன் எம் ஆர் உமைர் அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழை வழங்குவதற்காக அஷேக் ஷாஃபி சாதி. வழங்கிய அஷேக் ஷாஃபி சாதி ஜசாக் முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழ் வழங்குவதற்காக வேண்டி எங்களுடைய சில அறியாமை சில விஷயங்களை எங்களுக்கு தெளிவாக, அதாவது எனக்கு ஊட்டிய சில அறிவுரைகளை சொல்லுகிற என்னுடைய உஸ்தாத் என்கிற அடிப்படையில் இருக்கிற அஷேக் முஜாஹித் மதனி அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் எச் எம் அஃப்லா அஃப்லல் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சான்றிதழ்களை பெறுவதற்காக வேண்டி எம்ஜேஎஃப் நுஹா அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா எம்ஜேஎஃப் நுஹா.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வழங்கிய ஷேக் முஜாஹித் மதனி ஜசாக் முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக எம்எஸ்ஆர் மீடியாவுடைய ஆலோசகராக இருக்கிற அஷேக் சஃபான் கஃபூரி அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் ஆர் ராபித் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி எம் ஆர் ராபித்.
அல்லாஹும்ம.
அடுத்து சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் ஆர் ஹாலா அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா சான்றிதழை வழங்குவதற்காக வேண்டி அஷேக் சஃபான் கஃபூரி.
சான்றிதழை வழங்கிய ஷேக் சஃபான் கஃபூரி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக வேண்டி அஷேக் ரிஃப்னாஸ் இஸ்லாமி அவர்களை அழைக்கிறேன். அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸாவினுடைய பிரதான உஸ்தாதும் அல்ஃபாரிஸ் ஜுமா மஸ்ஜிதினுடைய பிரதம இமாமுமாக இருக்கிற ரிஃப்னாஸ் இஸ்லாமி. சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் ஆர் ஹதீஜா அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா, எம் ஆர் ஹதீஜா அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா. அடுத்த சான்றிதழை பெறுவதற்காக எம் என் அனா மரியம், எம் என் அனா மரியம் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. சான்றிதழை வழங்கிய அஷேக் ரிஃப்னாஸ் இஸ்லாமிய ஜசாக்முல்லா ஹைர். அடுத்து சான்றிதழ் வழங்குவதற்காக வேண்டி அஷேக் ஷாக்கிர் ஷரஃபி எம்எஸ்ஆர் மீடியாவினுடைய கோஆர்டினேட்டராக இருக்கிற அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய கோஆர்டினேட்டராக இருக்கிற அஷேக் ஷாக்கிர் ஷரஃபி. சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் ஏ எஃப் அஹ்தா அல் ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா, எம் ஏ எஃப் அஹ்தா அல் ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. இதற்காக வேண்டி எம் எம் முஹம்மத் அல் ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி, எம் எம் முஹம்மத். அல்லாஹ் இபாரக். சான்றிதழை வழங்கிய அஷேக் ஷாக்கிர் சரஃபி அவர்களுக்கு ஜிசாக்முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக வேண்டி சகோதரர் ஹமீம், சகோதரர் ஹமீம் அவர்களை சான்றிதழ் வழங்குவதற்காக வேண்டி அழைக்கிறேன். சான்றிதழை பெறுவதற்காக எம் எச் அதாஃப், சான்றிதழை பெறுவதற்காக எம் எச் அதாஃப் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. சான்றிதழை பெறுவதற்காக M R A Abdul Halik, M R A Abdul Halik Al Guru Alfaris Quran மத்ரஸா தம்பபண்ணி.
வழங்கிய சகோதரர் ஹமீம் அவர்களுக்கு ஜஸாக்முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக வேண்டி அஷேக் அம்ஜத் அஷ்ரஃபி அவர்களை அழைக்கிறேன். அஷேக் அம்ஜத் அஷ்ரஃபி அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி M S Zainab M S Zainab Alfaris Quran மத்ரஸா. சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி M J Nusaiba M J Nusaiba Alfaris Quran மத்ரஸா தம்பகன். சான்றிதழ்களை வழங்கிய அஷேக் அம்ஜத் அஷ்ரஃபி அவர்களுக்கு ஜஸாக்முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக அஷேக் சலாஹுதீன் மனாரி அவர்களை அழைக்கிறேன். அஷேக் சலாஹுதீன் மனாரி அவர்கள். சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி ஏ யு ஹப்சா ஜைனப் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா மாணவி ஏ யு ஹப்சா ஜைனப் அல்ஃபாரிஸ் குர்ஆன். அடுத்து சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் ஆர் சம்ரின் சனா அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. எம் ஆர் சம்ரின் சனா. வழங்கிய அஷேக் சலாஹுதீன் மனாரி அவர் ஜஸாக்முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழ்களை வழங்குவதற்காக சகோதரர் ஜெனீஸ் அவர்களை அழைக்கிறேன். சகோதரர் ஜெனீஸ் அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழ்களை பெறுவதற்காக எம் ஆர் ஃபாத்திமா ஹனியா மாணவி எம் ஆர் ஃபாத்திமா ஹனியா அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. அடுத்து சான்றிதழ்களை பெறுவதற்காக வேண்டி எம் எஸ் எஃப் சல்ஹா அல் ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. எம் எஸ் எஃப் சல்ஹா அல் ஃபாரிஸ் குர்ஆன். சான்றிதழ்களை வழங்கிய சகோதரர் ஜெனிஸ் அவர்கள் ஜஸாக்முல்லா ஹைரா. அடுத்த சான்றிதழ் வழங்குவதற்காக சகோதரர் தாஜூர் சகோதரர் தாஜூர் அவர்களை சான்றிதழ் வழங்குவார். சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி எம் I F ஐனா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். எம் I F ஐனா.
சான்றிதழை பெறுவதற்காக வேண்டி R F Rasha Rasha M R F Rasha அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழ்களை வழங்கிய சகோதரர் தாஜூர் அவர்கள் ஜஸாக்முல்லா ஹைர். அடுத்து சான்றிதழை வழங்குவதற்கு அஷேக் நௌஷாத் ஜவாதி அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழ் வழங்குவதற்கு அஷேக் நௌஷாத் ஜவாதி அவர்கள். சான்றிதழ்களை பெறுவதற்காக வேண்டி எம் ஆர் ஆயிஷா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். எம் ஆர் ஆயிஷா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். பெறுவதற்காக வேண்டி எம் எஃப் எஃப் ஃபர்ஹா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். M F F Farha. சான்றிதழ்களை வழங்கிய அஷேக் நௌஷாத் ஜவாதி அவர் ஜசாக்முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழ்களை வழங்குவதற்காக வேண்டி சகோதரர் ஃபுவாத் அவர்களை அழைக்கிறேன். சகோதரர் ஃபுவாத் அவர்களை சான்றிதழ் வழங்குவதற்காக அழைக்கிறேன். சான்றிதழ்களை பெறுவதற்காக வேண்டி எம் ஆர் எஃப் அக்ஸா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். பெறுவதற்காக வேண்டி எம் எச் எஃப் ஹயா ஹைராத் குர்ஆன் ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். வழங்கிய சகோதரர் ஃபுவாத் ஜசாக்முல்லா ஹைர். அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக வேண்டிய சகோதரர் சாஹிர் அவர்களை அழைக்கிறேன். சகோதரர் சாஹிர். சான்றிதழ்களை பெறுவதற்காக வேண்டி எம் ஏ எஃப் அம்ரா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். எம் ஏ எஃப் அம்ரா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம். சான்றிதழ்களை பெறுவதற்காக எம் எஸ் எம் அமாஸ் மாணவன் அமாஸ் ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபணி புத்தளம்.
சான்றிதழ்களை வழங்கிய சகோதரர் சாஹிர் அவர் ஜசாக்முல்லா ஹைர். அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக சகோதரர் நாசீர் அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழ்களை பெறுவதற்காக வேண்டி எம் எம் எஃப் மாஷா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி. மஷாவா மாஷாவா மஷாவா மாஷாவா. சான்றிதழை வழங்கிய சகோதரர் நாசீர் அவர்கள் ஜசாக்முல்லா ஹைரா. அடுத்து சான்றிதழை வழங்குவதற்காக சகோதரர் கைஃப் அவர்களை அழைக்கிறேன். சகோதரர் கைஃப் அவர்களை அழைக்கிறேன். சான்றிதழை பெறுவதற்காக எம் ஏ அப்துல்லா ஹைராத் குர்ஆன் மத்ரஸா தம்பபண்ணி புத்தளம் எம் ஏ அப்துல்லா.
சான்றிதழை வழங்கிய சகோதரர் கைஃப் அவர்களுக்கு நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அடுத்ததாக சான்றிதழ்களை வழங்கி வைப்பதற்காக MSR Islamic டெலிகாஸ்டுடைய உரிமையாளர் அஷேக் முஃபாரிஸ் ரஷாதி அவர்களை இவ்விடத்துக்கு அன்பை அழைக்கின்றேன். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக எஸ் எஃப் ஹப்சா ஹைராத் மத்ரஸா தம்பபண்ணி புத்தளம். நன்றிகள். அடுத்ததாக சான்றிதழை பெரு பெற்றுக்கொள்வதற்காக அழைப்பது எம்எஸ்எம் அயாஸ் ஹைராத் மத்ரஸா தம்பபண்ணி புத்தளம்.
அல்ஹம்துலில்லாஹ், எம்எஸ்ஆர் மீடியாவிலே கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கான எம்எஸ்ஆர் மீடியாவினுடைய முடியுமான ஒரு ஆலோசனை அடிப்படையில் சில சிறிய பரிசுகளாக இருந்தாலும் மனதுக்கு திருப்தியாக வழங்கும் அடிப்படையில் எங்களுக்கு இந்த சான்றிதழ் நிகழ்ச்சிகள் மட்டும்தான் அரங்கேறி இருந்தாலும் தம்பபண்ணி இயங்குகின்ற அல் ஹைராத் குர்ஆன் மத்ரஸாவுடைய ஆசிரியர், அதே போல் அல்ஃபாரிஸ் குர்ஆன் மத்ரஸாவுடைய ஆசிரியர்களாக இருக்கிற அஷேக் அம்ஜித் மௌலி, அதே போல் ரிஃப்னாஸ் இஸ்லாமி, அதே போல் அல்ஃபாரிஸ் ஜும்மா மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுடைய முழுமையான ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்திருக்கிறோம் என்பதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு ஜஸா செய்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய சகோதரர் அஷேக் ரிஃப்னாஸ் இஸ்லாமி, அதே போல் அவரோடு தாவா துறையில் இருக்கிற அவங்களுடைய தாவா குழு அஷேக் நௌஷாத் ஜவாதி அவரோடு சார்ந்தவர்களுக்கு நாங்கள் ஜஸா பண்ணிக்கொள்கிறோம். அதே போல் பள்ளி நிர்வாகத்துக்கும் எங்களுக்கு இதற்கான அங்கீகாரங்களை வழங்கி அதற்கான முழுமையான ஒத்துழைப்புகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து ஜஸாவை செய்து நாங்கள் எங்களுடைய எம்எஸ்ஆர் மீடியாவினுடைய முழுமையான விஷயங்களை புத்தளம் மாவட்டம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.